வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாடகி இசைவாணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கைது பண்ணுங்க, ஏன் இன்னும் கைது பண்ணல, எவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து அப்படின்னு ஹிந்து அமைப்புகள் போராட்டம் நடத்துறதை பார்க்க முடியுது. இப்போ தமிழக காங்கிரஸ் உடைய தலைவர் இருக்கார்ல செல்வ பெருந்தகை, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி தவறாக பாடலை இசைவாணி பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு எதிராகலாம் எந்த ஒரு வரியும் அவர் வந்து பாடலை, அவருக்கு ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் கொலை மிரட்டல் வந்து விடுறாங்க, சட்டம் தன்னுடைய கடமையை வந்து செய்யணும், யார் வந்து மிரட்டல் விடுறாங்களோ அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ பாஜக வந்து கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா அப்படிங்கிற வரிய இசைவாணி பாடியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்துறோம். உச்சநீதிமன்றத்தில் சபரிமலைக்கு பெண்கள் வரலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த விவகாரத்துக்கு கேரளா காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. கேரளா காங்கிரஸ் அதுக்கு அந்த தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, மக்களுடைய நம்பிக்கை மற்றும் வழிபாட்டு உரிமையில பினராயி விஜயனுடைய அரசு தலையிடுது அப்படின்னு சொல்லிட்டு கேரளா காங்கிரஸ் போராட்டம்லாம் நடத்தினாங்க. அப்போ சபரிமலையில பெண்கள் வரலாம், பெண்கள் அனுமதிக்கப்படணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு கேரளா காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம வரலாறுல பார்க்கிறோம். ஆனா தமிழக காங்கிரஸ் இசைவாணி I am sorry Ayyappa உள்ள வந்தா என்னப்பா அப்படிங்கிற அந்த வரியை எதிர்க்காம கண்டிக்காம இசைவாணிக்கு ஆதரவாக தமிழக காங்கிரசுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் பிரஸ் மீட்ல வந்து பேசுறாரு. என்ன இவ்வளவு முரண்பாடு? இப்ப நீங்க bjp எடுத்துக்கோங்க, தமிழக bjp சபரிமலை விவகாரத்துல என்ன சொல்லுது, கேரளா bjp என்ன சொல்லுது, மகாராஷ்டிரா bjp, இந்தியாவில் எல்லா மாநிலத்துடைய bjp எடுத்துக்கோங்க, எல்லாருடைய கருத்தும் ஒரே மாதிரி இருக்கும். சபரிமலைக்கு அதனுடைய பழக்க வழக்கங்களை மீறக்கூடாது, காலம் காலமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து மாற்றக்கூடாது அப்படிங்கிறது bjp ஸ்டேட்மெண்ட் சபரிமலையை பொறுத்த வரைக்கும். அது bjp. காங்கிரஸ் எடுத்துக்கோங்க, தமிழக காங்கிரஸுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் ஒன்று பேசுறாரு, கேரள காங்கிரஸ் அவங்க வந்து வேற மாதிரி நடந்துக்கிறாங்க. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க காங்கிரஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம், சம்பவம் செய்த பவன் கல்யாண், ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம படத்துல தான் பார்த்துருப்போம். போட்ல வந்து ஒரு விஷயத்தை வந்து கடத்தும் போது ஹீரோ என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னொரு போட்ல போய் சேஸ் பண்ணி நிப்பாட்டி ஆய்வு செஞ்சு சீஸ் பண்றது எல்லாத்தையும் நம்ம படத்துல பார்த்துருப்போம். ஆந்திராவுடைய deputy chief minister Pawan Kalyan அதை நேரடியாக செஞ்சு காட்டிட்டாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். காக்கிநாடா போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த போர்ட் மூலமாக கப்பல்ல அரிசிகள் பொதுமக்களுக்கு ரேஷன் கடையில விநியோகம் செய்ய இருந்த அரிசிகள் வந்து கடத்தப்படுது தொடர்ந்து அப்படின்னு பவன் கல்யாணுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இதனை தொடர்ந்து, அதாவது சாதாரண அளவு இல்லை, ஆயிரம் ட்ரக்கு ஆயிரத்தி நூறு ட்ரக் அளவுக்கு அரிசியை வந்து கடத்துறாங்க கப்பல்ல அப்படின்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. உடனே பவன் கல்யாண் என்ன பண்ணியிருக்காருன்னா, திடீர்னு இன்னொரு போட்டில் போய் அந்த கடத்தக்கூடிய அந்த கப்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆய்வு செய்து சீஸ் பண்ணுங்க சீஸ் பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு பவன் கல்யாண் உத்தரவு போடக்கூடிய அந்த வீடியோ, அவர் ஆய்வு செய்தது கப்பலில் போய், இதெல்லாம் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு, சிக்கலில் திமுக அப்படிங்கிறது டாபிக் மூணு. திமுகவை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் மேடையில் ரொம்ப அநாகரிகமாக பேசி பல்வேறு வாட்டி வந்து மாட்டிக்கிட்டாரு. எதிர்கட்சிகள் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக போராட்டம்லாம் நடத்தி சில முறை பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் கைது செய்யப்பட்டார். இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதே திமுகவை சேர்ந்த சேலம் சுஜாதா அப்படிங்கிறவங்களுடைய ஒரு வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்ணி இவங்க மேலே எப்போ ஆக்ஷன் எடுக்க போறீங்க அப்படின்னு கேள்விகள் எழுப்புறாங்க. சேலம் சுஜாதா அப்படிங்கிறவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, தவெக கட்சியுடைய தலைவர் விஜய் இருக்கார்ல, அவரை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் எல்லாம் கொச்சையாக மேடையில் வந்து அநாகரிகமாக பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை வந்து பாஜகவினர் ஷேர் பண்ணி வலதுசாரி சிந்தனையாளர்கள், பாஜகவுடைய ஆதரவாளர்கள் மேடையில் ஒரு விஷயம் பேசுறாங்க அப்படின்னா அதை பார்த்து தேடி கண்டுபிடிச்சி அவங்கள ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்து கைது பண்றாங்க திமுக கவர்மெண்ட். ஆனால் திமுகவை சேர்ந்தவர்கள் எப்படி வேணாலும் மேடையில் வந்து பேசுறாங்க, ஸோ அவங்க மேலெல்லாம் எந்த ஒரு ஆக்ஷனும் பாய மாட்டேது, சட்டம் எல்லாத்துக்கும் சமம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்ப இது திமுகவுக்கு பெரிய சிக்கலாக வந்து அமைஞ்சிருக்கு. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டாபிக் நாலு அமரன் படம். அமரன் படம் மெகா பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ முகுந்த் வரதராஜன் அவர்கள் பயிற்சி எடுத்தார் பார்த்தீங்களா, ராணுவ பயிற்சி எடுத்தார்ல, சென்னை ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமி. இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து சிவகார்த்திகேயனை கௌரவப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய பயோபிக்கை அழகாக எடுத்திருக்காங்க, இந்தியன் ஆர்மியை ஆர்மியுடைய பெருமைகளை காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படக்குழுவுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் தங்களுடைய பாராட்டை தெரிவிச்சிருக்காங்க சென்னை ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமி. இன்னொரு விஷயம், நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சர் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் இருக்கார்ல, அவரு அமரன் படக்குழுவை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. சூப்பராக இருக்கு அந்த புகைப்படங்கள்லாம். இது டாபிக் நாலு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பெலாரஸ் பிரசிடென்ட் இருக்காருல்ல, அவரு பாகிஸ்தானுக்கு வந்திருக்காரு. அரசு முறை பயணமாக பாகிஸ்தானுக்கு நவம்பர் இருபத்தி அஞ்சு வந்திருக்காரு. பைலேட்ரல் மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல பாகிஸ்தானுடைய பிஎம் ஷெபாஸ் ஷெரீப் இருக்காருல்ல, அவர் முந்திரி கொட்டத்தனமா காஷ்மீரை பத்தி பேசியிருக்காரு. காஷ்மீரை இந்தியா வந்து அது பண்ணுது இது பண்ணுது அப்படின்னு காஷ்மீர் விவகாரம் குறித்து பேசியிருக்காரு. உடனே பெலாரஸ் பிரசிடென்ட் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, லீவ் காஷ்மீர், காஷ்மீரை விடுங்க, டாக் அபவுட் ஒர்க்கு, வேலையை பத்தி வந்து பேசுங்க, ப்ராஜெக்ட்ஸை பத்தி வந்து பேசுங்க, எப்ப பார்த்தாலும் இந்த காஷ்மீரை பத்தியே பேசிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு பாகிஸ்தான் பிஎம்முக்கு பதிலடி கொடுத்திருக்காரு பெலாரஸுடைய பிரசிடென்ட். எங்க வச்சு? பாகிஸ்தான்ல வச்சு. Leave Kashmir, talk about work அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. இது பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டருக்கு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.